மாதர் சங்கம் அது ஒரு மானங்கெட்ட சங்கம். ஜனவரியில 40 பாலியல் வன்கொடுமை, மார்ச்ல 26 பாலியல் வன்கொடுமை. இந்த ஆண்டு முழுக்க எப்படி இதுக்குள்ள 100 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதியப்பட்டிருக்கும். நாலாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. நடவடிக்கை என்ன? ஒண்ணும் இல்ல. சிதம்பரம் அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய பிள்ளைக்கு அறிவாளரே பாலியல் வன்கொடுமை செய்யறான். இது வரைக்கும் மாதர் சங்கம் பண்ண வேலை என்ன? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. காவல்துறையில பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஆணையாளர் வந்து பெண் காவல் அதிகாரிகளை நீ எனக்கு இணக்கமாயிரு, இல்லைன்னா நான் உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன், பணி இடைநீக்கம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி நடக்கிறது. மாதர் சங்கம் எங்கேயா போச்சு? சீமான சுவிட்ச் போட்டா மட்டும் டங்கு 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 டங்குன்னு குதிக்க வேண்டியது. எங்க அண்ணன் இது சரியான ஆப்பு தான் வச்சிருக்காரு. நம்ம சொல்லுவோம், கட்டாயம் வருவாங்க, தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி அசிங்கப்பட போறேன். அதே மாதிரி அசிங்கப்பட்டு நிக்குது இந்த மாதர் சங்கம் என்கிற மானங்கெட்ட சங்கம். நாங்க தான் கேட்கிறோம், நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை கேக்குதுப்பா. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு இது வரைக்கும் தமிழ்நாடு காவல் நிலையங்களில் பதியப்பட்ட பாலியல் வன்கொடுமை வழக்குகள் எத்தனை? அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? எத்தனை மேல நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? எத்தனை வழக்குகள் மேல சார்ஜ் ஷீட் இருக்கு? எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்துல நீதியரசர் முன்னாடி இருக்கு? கொடுக்க முடியுமா? பெண் அமைச்சர் அம்மையார் கீதா ஜீவன் ஏதாவது பதில் சொல்வாரா? பதில் சொல்வாரா? சமூக நீதி அமைச்சர், சோசியல் ஜஸ்டிஸ் அமைச்சர், பெண்களுக்கான அமைச்சர் கீதா ஜீவன் ஏதாவது பதில் சொல்வாரா? அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி என்ன தெரியுமா? தூத்துக்குடி எம்பி கனிமொழிக்கு துணை பண்ணா போறத தவிர வேற எந்த தகுதியும் கிடையாது. எந்த தகுதியும் கிடையாது. கேட்டா சொல்லுங்க, பெரியார் பெண் விடுதலை கொடுத்தார், பெரியார் பெண் விடுதலை கொடுத்தார். என்னத்தை கிழிச்சார்? என்னத்தை கிழிச்சார்? 1947 இந்தியா விடுதலை பெற்றது. இன்னைக்கு வரைக்கும் 75 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் வரதட்சணை கொடுமை இருக்கு, இன்னைக்கும் வரதட்சணை கொடுமை இருக்கு. பெரியார் சொன்னாரா, கர்ப்பப்பையை தூக்கி எறி. நீ உண்மையிலே பெண்களுக்கு நல்லது செய்யணும், ஆண்கள் எல்லாம் பெண்ணா தான் மாறி இருக்கணும். அப்படி பேச வேண்டியதானே? ஆண்கள் எல்லாம் பெண்ணா மாறினா பெரியாருக்கு யாருக்கு டப்பு கொடுக்குறது? பெரியாருக்கு யாருக்கு டப்பு கொடுக்குறது? அதான் காரணம். இதை எங்க கட்சியினுடைய ஆதரவாளர் சாரங்கபாணி ஐயா கேட்டுட்டா உடனே துடிச்சுக்கிட்டு போறீங்க. நேத்து எங்க கருணாநிதி சிலை மேல கருப்பு மைய ஊத்திட்டாங்களாம். கருணாநிதி சிலை மேல பட்டதுக்கு கருப்பு மையதாயா அசிங்கப்படணும்? ஐயோ என்ன போய் கருணாநிதி மேல கொட்டிட்டாங்களே, கருணாநிதி மேல கொட்டிட்டாங்களே. 1947க்கு முன்னாடி இருந்து தமிழ்நாட்டுல மதுவிலக்கு தடை சட்டம் இருந்தது, மதுவிலக்கு சட்டம் இருந்தது, மதுபானம் கிடையாது. 1971 கருணாநிதி வர்றாரு, மதுவிலக்குக்கு தடை போடாரு, சாராயத்தை பாலாறு தேனாறாக ஓட விட்டு தமிழ்நாட்டு ஆண்களின் வாழ்க்கையை கெடுத்தவர் ஐயா கருணாநிதி. அந்த கருணாநிதி மேல கருப்பு மை பட்டது, கருப்பு மையதாயா அசிங்கப்படணும்? அவர் ஆட்சியில் இருக்கும்போது மீனவர்களுக்கான கச்சத்தீவு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது. அதே கட்சியோட அதே காங்கிரஸ் கூட வெக்கங்கட்டு போய் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருக என்று சொல்லி வெக்கம் இல்லாம காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைத்து கச்சத்தீவு பத்தி இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் அறிக்கையில மட்டுமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. அதன் தலைவர் முன்னாள் தலைவர் கருணாநிதி. அந்த கருணாநிதி மேல பட்டது கருப்பு மை வெக்கப்படணும், வேதனைப்படணும். அதுக்கு பதிவு போடுறாங்க பாருங்க, கருப்பு மையை ஊட்டி விட்டார்கள், துடிதுடித்து போனார்கள் திமுகவினர். என்ன கருப்பு மை ஊத்துனதுக்கே துடிதுடித்து போனாங்கன்னா, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சியில கருணாநிதியினுடைய சிலை, பெரியாரோட சிலை, அது படுற அவஸ்தையெல்லாம் நீ பார்த்தா நீ என்னத்துக்காக, நீ என்னத்துக்காக துடி துடித்து போன? எதுக்கு நீ துடிச்சு போகணும்? தம்பி அஜித்குமாரோட மரணத்திற்கு நீ துடி துடிச்சு போகணும். திமுக காரன், ஆளுங்கட்சி திமுக காரன் துடி துடிச்சு போகணும். தங்க ரிதன்யாவோட மரணத்திற்கு திமுக நிலைப்பாடு என்ன? நிலைப்பாடு என்ன? கனிமொழி அவர்கள் வாயை திறப்பாரா? இல்ல ஒரு கிலோ பிவிக்கால ஊத்தி படுத்துட்டாரான்னு தெரியல. என்ன நிலைப்பாடு? தங்கை கவிதா, ராணுவ மேஜருடைய மனைவி கவிதா, ஒரு மாசத்துல 100 பவுன் போட்டு கட்டி கொடுத்தாங்களாம். ஜமால்பூருக்கு, மணிப்பூர் மாநிலத்துக்கு போயிருக்காங்க ராணுவ குவார்டர்ஸ்க்கு. போன ஒரு மணி நேரத்துல டெத்து. அடிச்சு கிடிச்சு செத்துட்டானா அப்படின்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிஞ்சு என்ன நடத்தி அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு காவல் உதயநிதிக்கு பந்தோபஸ்து போயிட்டு இருக்கு. உதயநிதி இன்பநிதிக்கு பந்தோபஸ்து பண்றது தான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க பாருங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம். அறிவாலயத்துல இருந்து உங்களுக்கு சம்பள பணம் வரல ராஜா. தமிழ்நாடு மக்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஓரி கட்டுறோம், அதுலதான் உங்களுக்கு சம்பளம். அதை புரிஞ்சுக்கணும். ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் சொல்லுவேன். நாங்க இந்த பெரியாரு சொரியார பார்த்துலாம் வந்து கட்சிக்கு வரல, அரசியலுக்கு வரல. நாங்க எங்க தேசிய தலைவர்களோட தலைமையிலான ஆட்சி அமைக்கணும். ஏன் அவருடைய அரசாங்கத்தை எந்த ஐநாவும் அங்கீகரிக்கல. ஆனாலும் தேசிய தலைவர் அவர்கள் திருமண கொடை தடை சட்டம், வரதட்சணை தடை சட்டம், திருமணம் செய்வதற்கு வரதட்சணை கொடுக்க கூடாது என்கின்ற தடை சட்டத்தை கொண்டிருந்தார். அந்த ஆட்சி முறை இங்க வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்.